இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எனக்கு உடல் நலம் சரியில்லாமல் நான் வேலைக்கு போகாமல் வீட்டில் நின்றா யார் எனக்கு சம்பளம் தருவார்கள், எவ்வளோ நாளைக்கு எனக்கு சம்பளம் கிடைக்கும், அது எப்படி கிடைக்கும் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெர்மனியில் நான் வேலை செய்து கொண்டிருந்த நான் இருந்தால் வேலை இடத்துல எனக்கு ஒரு வருத்தம் இல்லாட்டி எனக்கு வேலையால் கூட ஒரு வருத்தம் வரலாம், டெப்ரெஷன் வரலாம். அப்படி ஏதாவது வந்தால் யார் அந்த நேரங்களில் எனக்கு சம்பளம் தருவார்கள் என்றதான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். முடியும் மட்டும் இருந்து பாருங்க, உங்களுக்கு சில நேரம் பிரயோசனமாக இருக்கலாம். முதலாவது உங்களோட வேலை இடத்தின் ஒப்பந்தத்தை அவை உங்களோட செய்த அந்த ஃபட்ராக்கை நீங்க எடுத்து பார்க்க வேணும். அதுல உங்களுக்கு உடல் நலம் காரணமா நீங்க வேலைக்கு வராம நீங்க வீட்டுல நின்றீங்களா இருந்தா அதுல வந்து என்ன அவ ஒப்பந்தம் செய்திருக்கிறீங்க என்று சொல்லி நீங்க பார்க்க வேண்டும். நீங்கள் உடல் நலம் சரியில்லாட்டி வேலைக்கு போக முடியாட்டி முதல் நாளே உங்களோட வேலை இடத்துக்கு தெரிவிக்க வேண்டும், எனக்கு வந்து வருத்தம் என்று சொல்லி. சில வேலை இடத்து ஆட்கள் வந்து Arbeitsunfähigkeitsbescheinigung கேட்பினம். அதாவது ஒரு டாக்டர்கிட்ட இருந்து ஒரு துண்டு அவைக்கு எடுத்து கொடுக்க வேண்டும், உங்களுக்கு உண்மையிலேயே உடல் சரியில்லை என்று சொல்லி. ஆனால் அவைகள் காரணம் வந்து உங்கள்கிட்ட கேட்க முடியாது. காரணம் இப்போ உங்களுக்கு என்ன வருத்தம்னு நீங்கள் அவைக்கு தெரிவிக்க தேவையில்லை. வருத்தம் என்று சொல்லி சொன்னாலே காணும். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு கிரிப்பு இல்லாட்டி எனக்கு ஃபீவர், எனக்கு கால் உடைஞ்சிட்டு அது இதன்னு ஒன்றுமே நீங்கள் சொல்ல தேவை இல்லை. ஆனால் 3 நாளைக்கு பிறகு எப்படியும் நீங்கள் ஒரு Arbeitsunfähigkeitsbescheinigung கொடுக்க வேணும். அதாவது டாக்டர்கிட்ட இருந்து ஒரு துண்டு எடுத்து கொடுக்க வேணும் உங்களுக்கு வருத்தம் என்று சொல்லி. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல குறைந்தது ஒரு 4 வாரங்களாவது நீங்கள் வேலை செய்ததுக்கு பிறகு உங்களுக்கு வருத்தம் ஏற்பட்டிருந்தால் உங்கள் முதலாளி உங்களுக்கு 6 வாரத்துக்கு சம்பளம் தர வேண்டும். அப்படி நீங்கள் புதிய வேலை தொடங்கி உங்களுக்கு திடீரென வருத்தம் ஏற்பட்டா உங்கள் முதலாளி உங்களுக்கு சம்பளம் தர தேவையில்லை. ஆனா சில பேர் உங்களுக்கு சம்பளத்தை தெரிவினம். அப்படி உங்களோட முதலாளி உங்களுக்கு சம்பளம் தரவில்லை என்று சொன்னால் நீங்கள் டாக்டரிடம் சென்று ஒரு துண்டை எடுத்து உங்கள் கிரங்கன் காசு உங்கள் அதாவது உங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு நீங்க அனுப்பினீங்களா அங்கே இருந்து உங்களுக்கு காசு உங்களோட சம்பளம் கிடைக்கும். ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு 100% சம்பளத்தை போட மாட்டார்கள், 70% சம்பளம் தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமா இருந்தா எனக்கு ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.